சரி, வணக்கம். என்னன்னு சொன்னா, எங்களுக்காக இன்றைக்கு எங்களுக்கு வீடு கட்டுறதுக்காக உதவி செய்த அனைத்து உள்ளத்துக்கும் முதல்ல நன்றி. உண்மையாகவே இன்றைய நாள் எங்களோட வாழ்க்கையிலேயே மறக்க இயலாத ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதுக்காக அவங்களுக்கு நன்றி. இதை அமைச்சு தந்த எங்களோட போதரையாவுக்கும் அவருக்கும் நன்றி. மைக்கியது என்னன்னு சொன்னா, நாங்கள் மிகவும் 8 வருஷமாக கல்யாணம் கட்டி நிறைய வெள்ள டைமுக்குள்ள நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கோம். ஆனாலும் எங்களோட அந்த கஷ்டத்தை கடவுளும் நோக்கி எங்களுக்கு அந்த போதரையா மூலமா இந்த அவங்கள உதவி செய்கிற உள்ளத்தையும் காட்டி எங்களுக்கு இந்த உதவியை பெற்று தந்த அனைத்து உள்ளத்துக்கும் நான் முதல்ல நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். என்னென்னு சொன்னா, எங்களோட அவர் வந்து படிக்கக்குள்ளே நாங்கள் 2 பேரும் லவ் பண்ணியிருந்தோம். அவர் வந்து சொந்தர் வந்து பதுல கண்டி பேராதனை கேம்பஸில் அவர் படித்தார். நான் சொந்தர் வந்து மாங்காடு. நாங்கள் பிறகு ஒரு 2 வருஷமா லவ் பண்ணி கொண்டிருந்தோம். அப்போ எங்களோட கல்யாணத்துல நிறைய தடங்கள், யாரும் உதவி செய்யலை எங்களோட கல்யாணத்துக்கு. எங்களோட வீட்டாக்களும் ஏலான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னு சொன்னா வீடு இல்லையான்னு சொல்லி. பிறகு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கருணான்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கடவுள் கொடுத்த ஒரு வரம் உண்டு. அவர் இந்த கடை கல்யாணத்தை நிறைய சந்தோஷத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் நடத்தி எங்களுக்கு ஒரு வீடு வாடகை பார்த்து எடுத்து வச்சு பிறகு நாங்கள் இப்போ 8 வருஷமா நாங்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். எங்கட அவர் வந்து RMB DS ஆஃபீஸில் வேலை செய்கிறாரு. நாங்கள் அந்த வேலை செய்கிற அந்த மூலமாக தான் எங்களோட வாழ்வாதாரம் போய்கொண்டிருக்கிறது. அதில் வந்து இப்போ அந்த அதை வச்சுதான் நாங்கள் ஒரு லோன் எடுத்து நாங்கள் எங்களுக்கு ஒரு காணியை நாங்கள் அமைச்சு கொண்டோம். அதில் இப்போ நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களோட ஆசையை எங்களோட கனவு எல்லாத்தையும் நீங்கள் நிறைவேற்றிக்கீங்க. அதுக்கு திரும்ப திரும்ப நான் நன்றி சொல்லுகிறேன். அவர் சம்பளத்தில் இப்போ வரும் எங்களுக்கு ஒரு 20,000 ரூபா தான். ஆனாலும் எங்களோட பிள்ளைகள் வந்து ஸ்கூல் செலவுக்கே ஒரு 5,000 ரூபா போயிரும். எங்களோட வாடகை காசு, கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 10 போகும். அந்த 5க்குள்ளே தான் நாங்கள் அந்த மாசத்தை கஷ்டமா அப்படியே நாங்கள் அதை பார்த்துக்கொள்ளணும். உங்களை மாதிரி நிறைய உள்ளங்கள் எங்களுக்கு இப்படித்தான் பயணங்கள் செய்யக்கொள்ள கடவுள் காட்டுவார். அவங்க மனமிறங்கி அவங்களோட சந்தோஷத்துக்கு எங்களை வாழ்த்து சொல்லி அவங்க செய்யக்கூடிய உதவியை செய்வாங்க. ஆனா அந்த அந்த வாழ்வாதாரம் எங்களை எப்பயும் கூட கடவுள் எங்களை கைவிடாம அப்படியே பார்த்து கொண்டு வராரு. கடவுள் என்னை உண்மையாவே நல்லா நேசிக்கிறாரு.
மைக்கேது எங்கட அவருக்கும் கண் பார்வை இல்லை, எனக்கும் பார்வை இல்லை. ஆனா எனக்கு 3 பிள்ளைய கடவுள் ஆசீர்வதிச்சிருக்காரு. என்ன 3 பிள்ளைகளுக்கும் நல்ல கண் பார்வை தெரியும். எங்களுக்கு 6 கண்ணை கொடுத்து கடவுள் வெளிச்சத்தை நாங்க பார்க்காட்டியும் அவங்க மூலமா பார்த்து கொள்றதுக்கு எங்களுக்கு ஆசீர்வதிச்சுக்காரு. என்ன வேற என்ன சொல்றேன்னு எனக்கு நான் தெரியும். அவ்வளவு சந்தோஷத்திலையும் அப்படித்தான் அதில் தான் அழுவையும் வருது. ஆனா என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. மறுபடியுமா நான் எல்லாருக்கும் நன்றி தான் சொல்றேன். நன்றி எல்லாத்துக்கும்.